துர்மதி சம்வத்சரம் மாகசுத்த தசமி மத்தியானம் உடையவர் பரமதிச்சார் அப்படின்னு குரு பரம்பரா பிரபாவத்துல சம்வத்சரம், நட்சத்திரம், வாரம், திதி, மாசம், டைம் இத்தனையும் சொல்லி இருக்கிறது. துர்மதி சம்வத்சரம் அதுவா பிங்கள சம்வத்சரம் அப்படின்னு இதர இதராள் விகல்பம் பண்றா. சம்வத்சரம் எதானாலும் சரி, துர்மதியானா நூற்றி இருபத்தி நாலு திருநக்ஷத்திரமாகி பத்து மாதம் மேலே இருபத்தி ரெண்டு நாள் ஆறு மணி காலம், சனிவாரம் ஆரித்ரா நட்சத்திரம் அப்படின்னு நிச்சயம். இன்னைக்கு ஆரித்ரா நட்சத்திரம் கொஞ்சம் சேர்றது, நாளைக்கும் இருக்கிறது ஆரித்ர. மாக சுத்த சனிவாரம் வரல, அவர் பரம் பரிச்ச நாள்ல சனிவாரம் இருந்து மத்தியானம். மத்தியானம்னு சொன்னா உதயம் ஆறு மணிக்கு சூரியோதயம். மத்தியானம்னா மூணு மணிக்குள்ள மத்தியானம் ஆறுது. பன்னிரெண்டு மணி பதினோரு மணி இன்னும் ஒரு மணி வரைக்கும் மத்தியானம். மத்தியானத்தில் பரம்பரம் வலிச்சிருக்கார் உடையவர். அத்தனை விஷயம் அவர் அவருடைய சக்தியால் இங்கேயே இருக்கிறதாலே அவர் பரமத்துக்கு போகவே இல்லை, திவ்ய ரூபத்தில் இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி அவருடைய திருவத்தியனத்தை கொண்டாடுறது இல்லை. இது சம்பிரதாயம்.
மாகசுத்த தசம்யாந்து மத்தியாஹ்னே மந்தவாசரே யோகிராஜா. உடையவருக்கு யோகிராஜர் என்று பேரு. அவருடைய சிரஸ்கபாலம் பேதனமாகி அவர் திவ்ய ரூபத்தில் பிரம்மபதத்துக்கு எழுதினார். ஸ்வபோகீஷபாவம் ஸ்வேபே நம ஸ்வேபே தன்னுடைய நட்சத்திரத்தில், அவருடைய நட்சத்திரம் ஆரித்ரே. ஸ்வபோகீஷபாவம் தன்னுடைய ஆதிசேஷ ரூபத்தை மூல ரூபத்தை அடைந்து விட்டார் அப்படின்னு நித்திய சூரியனானபடியாலே இருக்கிற இடத்தினுமே நம்ம அனுகிரகம் பண்றதாலே இவர் முக்தர்ன்னு, இவர் நித்தியர். நித்தியரானபடியாலே எப்போ எங்கே சாநித்தியம் வேணும்னாலும் பண்ணலாம். பரமபதிச்சார் என்றது முக்கியம் இல்லை, தன்னுடைய இடத்துக்கு போய் சேர்ந்தார் என்று சொல்லணும். சம்சாரிகளாக இருந்தா பரமபதத்துக்கு போனான்னு சொல்ல வேண்டியது. பரமபதத்தின்னு வந்தவரானபடியாலே தம்முடைய இடத்துக்கு போய் சேர்ந்தா அப்படிதான் இந்த இடத்துல பாவம். அதனால தீர்த்த திவசத்தை ஒன்றும் கொண்டாடுறதில்லை நம்ம சம்பிரதாயத்தில். நித்திய சூரியனுக்கு தீர்த்த திவசம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆழ்வார்களுக்கும் முடிய உரியவருக்கும் முடிய மணவாள மாமுனிக்கு மட்டும் ரங்கநாதர் லௌகிகமாக கொண்டாடுறதாலே அவருக்கு மட்டும் உண்டு. அவர் நித்திய சூரியானாலும் அவருக்கு உண்டு, மற்ற பேருக்கு இல்லைப்பா. இது ஒரு சம்பிரதாய விஷயம், காதில் போட்டிருக்கேன். ஸ்லோகம் இன்னொரு தடவை சொல்றேன். மாகசுத்த தசம்யாந்து மத்தியான்னே மந்தவாசரே யோகிராஜா ஸ்வபோகீஷபாவம் ஸ்வேபே சமபியகாத். இந்த ஸ்லோகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் போல டேட் ஆஃப் டெத்து கரெக்டாக சொல்லியிருக்கான். இதே விஷயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.